எழுத்தாளர் சுந்தர ராமசாமி அவர்கள் எழுதிய பிரசாதம் சிறுகதை. ம், இப்பதான் ஞாபகம் வருது. அன்னைக்கு டிஎஸ்பி ஆபீஸ்ல இருந்து ஒரு கடுதாசி வந்துச்சு. டிஎஸ்பி ஆபீஸ்ல இருந்து காகிதம் எல்லாம் மாயமா மறைஞ்சு போகுதாம். காக்கி சட்டக்காரங்க நாந்துகிட்டு சாகப்படாதாங்கிறத தோரணையில எழுதியிருந்தாங்க. இப்பந்தானே விஷயமே தெரியுது.
என்ன தெரியுது?
சட், வாயை மூடிட்டு வாரோம். வாயை திறந்தீர்னா புடதியிலேயே வச்சிடுவேன். ம், ஸ்டேஷனுக்குள்ள ஏத்தனை புறவில்ல இருக்கு.
பகவான் விட்டது வழி.
இருவரும் ஸ்டேஷன் பக்கம் நடந்து வந்து விட்டார்கள். எழுபத்தி மூன்று நாற்பத்தி ஏழு தான் மீண்டும் பேச்சை ஆரம்பித்தான். ம், நல்ல மனுஷங்களுக்கு இது காலம் இல்ல, எத்துவாளி பயல்களுக்குத்தான் காலம். ஈவு இறக்கம் இருக்கப்படாது.
ஏனா
பாருமே, மலை மாதிரி குத்தம் பண்ணிட்டு நிக்கேரு. நீரு விடுற கதையெல்லாம் ஒரு பயவோட நம்ப போறதில்ல. கோயில் குளிக்கிற மனுஷன் தெரியாத்தனமா ஆம்பிட்டுக்கிட்டு முழிக்கீரு. அடியும் உதையும் பட்டு அவமானப்பட்டு அலங்கழிஞ்சு போக போறீர்னு ஐடியா சொன்னா காதுல ஏற மாட்டேங்குதே உமக்கு. உம்ம கூட்டாளிக்கெல்லாம் பட்டாதான் தெரியும். உம்மை சொல்லி குத்தம் இல்ல, காலம் அப்படி. அர்ச்சகருக்கு சிரிப்பு வந்தது. ம், உம்ம நைசா கை தூக்கி விட்டு போடணும்னு நினைச்சேன் பாரும். அந்த புத்திய செருப்பால அடிக்கணும் என்றான் எழுபத்தி மூன்று நாற்பத்தி ஏழு.
நேர் சொல்றது சரி. என்ன காப்பாத்தணுங்கிற நினப்பு ரொம்ப இருக்கு உமக்கு. அந்த எச்சிசி தான் பெரிய பேராசக்காரனா இருக்கான். அவன் பேராசக்காரனா இருக்கட்டும், நான் அஷ்ட தரித்திரமா இருக்கணுமோ?
ஆசாமி ஸ்டேஷனுக்குள்ள விட்டு புட்டா திருகி திருகி எடுத்தால தெரியும் அஷ்ட தரித்திரம் படுற பாடு.
பகவான் விட்டது வழி. பதினஞ்சு வருஷமா தினம் தினம் அவனை குளிப்பாட்டுறேன், விதவிதமா அலங்காரம் பண்ணி பார்க்கிறேன், சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணி பண்ணி நெத்தியில தழும்பு வந்துடுத்து. அந்த நன்றி கெட்ட பய அடி வாங்கி தாரான்னா தரட்டும், கம்பி எண்ணெய் வச்சான்னா வைக்கட்டும்.
அர்ச்சகர் அமைதியாக பேசினார். எழுபத்தி மூன்று நாற்பத்தி ஏழு அர்ச்சகர் முகத்தை திரும்பி பார்த்தான். அவர் முகத்தில் பயத்தின் சாயலே இல்லை. அவர் இப்பொழுது வேகமாக நடந்தார். கைகளை ஆட்டிக்கொண்டு நடந்தார். ம், அப்போ ஒரு காரியம் செய்வோமா என்று கேட்டான் எழுபத்தி மூன்று நாற்பத்தி ஏழு.
என்ன
நீரும் அப்படி ஒன்னும் டாட்டாவும் இல்ல பிர்லாவும் இல்ல, ஏதோ ஒரு மாதிரியா காலத்தை தள்ளிட்டு இருக்கீரு. உமக்காக சுட்டி ஒண்ணு வேணா செய்யலாம்
விஷயத்தை தெளிவா சொல்லலாமே, ஏன் சுத்தி சுத்தி வளைக்கணும்
என்று கேட்டார் அர்ச்சகர். எழுபத்தி மூன்று நாற்பத்தி ஏழுக்கு பிடரியை தாக்கிற்று. எச்சு சீட்டை உம்ம நிலைமையை எடுத்து சொல்லி கொஞ்சம் சுழுவா முடிக்க பாக்குறேன். ம், அஞ்சு ரூபாய் இடம் சட்னு இடம், எனக்கு வேற வேலை இருக்கு. அர்ச்சகரை முன்பின் யோசிக்க விடாமல் பணத்தை வாங்கிவிட எண்ணினான் அவன். அர்ச்சகர் முன்னை விடவும் அமைதியாகச் சொன்னார்.
இது என்ன பேச்சு இது? அஞ்சு ரூபா தரலாம்னா பத்தா தந்துடப்படாதா?
அம்புட்டுக்கெல்லாம் இருந்தா நான் ஏன் நதிகிருஷ்ணனை குளிப்பாட்ட போறேன்? அதுவும் இல்லாம இப்போ நான் என்ன திருடுனேன்னா, கொள்ளையடிச்சேனா, இல்ல ரோட்ல போறவ கையை பிடிச்சி இழுத்தேனா? என்ன தப்பு பண்ணிப்புட்டேன்னு சொல்லட்டுமே. உம்மை எச்சிசி தலையை சீவுறதுனால சீவட்டுமே.
எழுபத்தி மூன்று நாற்பத்தி ஏழுக்கு அந்த இடத்திலேயே அர்ச்சகரை கண்டந்துண்டமாக வெட்டி போட்டு விடலாம் போலிருந்தது. மகா பிசுனாரி ஆசாமியா இருக்கிற.
என்ன செய்யறது, அப்படித்தான் என்ன வச்சிருக்கான் அவன்.
அவன் யாரு?
மேல இருக்கான் பாருங்கோ, அவன்தான்.
இருவரும் ஸ்டேஷன் முன்னால் வந்து விட்டார்கள். ஸ்டேஷனுக்கு முன்னால் இருந்த வெற்றிலை பாக்கு கடையில் கடைக்காரரிடம் பேசிக் கொண்டிருந்தவரை அண்ணாச்சி என்று கூப்பிட்டு கொண்டே அவரிடம் வலிய பேச ஆரம்பித்தான் எழுபத்தி மூன்று நாற்பத்தி ஏழு. அர்ச்சகர் பின்னால் நின்று கொண்டிருந்தார். அண்ணாச்சியிடம் வளவளவென்று பேச்சை வளர்த்தி கொண்டிருந்தான் அவன். அர்ச்சகர் நின்று கொண்டிருந்த இடத்தை அவன் அசைப்பிலும் திரும்பி பார்க்கவில்லை. அவர் போவதானால் போகட்டும் என்ற தோரணையில் நிற்பது போல இருந்தது. ஆனால் அவர் கற்சிலை மாதிரி அங்கேயே நின்றார். அண்ணாச்சிக்கு பேச்சு சலித்து விட்டது. எழுபத்தி மூன்று நாற்பத்தி ஏழு அர்ச்சகர் பக்கம் திரும்பி, சாமி நீங்க போறதுன்னா போங்க, பின்னால பாத்துக்கிடலாம்
ம் கையோட காரியத்தை முடிச்சுடலாமே
என்றார் அர்ச்சகர். அட போங்க சாமி, நான் தான் சொல்லுதனே பின்னால பாத்துக்கிடலாம்னு, விடாம பிடிக்கிறே. என்னப்பா விஷயம் என்று கேட்டார் அண்ணாச்சி. அது ஒண்ணுமில்ல அண்ணாச்சி, என் குழந்தைக்கு பிறந்த நாள் நாளைக்கு பூசை கீசை பண்ணி கொண்டாடணும்னு சொல்லுது. அது அதுதான் இவர்கிட்ட கேட்டுக்கிட்டு வரேன். சாமான் கீமா வாங்கணுங்கிறாரு, ஆனா பணத்துக்கு எங்க போகுது
ஆடே சக்க
என்று மனசில் சொல்லிக் கொண்டார் அர்ச்சகர். பணம் சம்பந்தமான பேச்சு வந்ததாலோ என்னமோ அண்ணாச்சி சட்டென்று விடைபெற்றுக் கொண்டு விட்டார். எழுபத்தி மூன்று நாற்பத்தி ஏழு அர்ச்சகர் நின்ற திசைக்கு நேர் எதிர் திசை நோக்கி மடமடவென்று நடக்க ஆரம்பித்தான். அர்ச்சகர் பின்னால் ஓடி ஓடி சென்றார்.
இந்தாரம் ஓய், கொஞ்சம் நில்லும். என்ன இது, நடு ரோட்ல நிக்க வச்சுட்டு நீர் பாட்டுக்கு கம்பியை நீட்டுற?
ஆ, அட சரிதான் போமையா.
என்னையா இது, எனக்கு ஒன்றும் புரியலையே.
வீட்டை பார்த்து போமையா, போட்ட பிராணனை வாங்குதீரே.
என்னென்னமோ சொன்னேர், ஆ ஊ ஆனா அறுபத்தி ரெண்டு சொன்னேர், இப்ப போ போன்னு விரட்டுறேரே.
எழுபத்தி மூன்று நாற்பத்தி ஏழுக்கு அசாத்திய கோபம் வந்துவிட்டது. கண்கள் சிவந்தன, நெற்றிப் பொட்டில் நரம்புகள் புடைத்தன. அர்ச்சகர் முகத்தையே இமைக்காமல் பார்த்தான். அர்ச்சகரும் இமைக்காமல் பார்த்தார். அவருக்கு சற்று பயமாகத்தான் இருந்தது. ஆனால் அதே சமயத்தில் அடக்க முடியாத சிரிப்பும் வந்தது. லேசான புன்னகை உதட்டில் நெளிந்தது. அர்ச்சகர் சிரிப்பை அடக்குவதையும் அவர் உதட்டில் சிரிப்பு பீரிட்டு வழிவதையும் கவனித்தான் எழுபத்தி மூன்று நாற்பத்தி ஏழு. சிரிப்பு பொத்து கொண்டு வந்தது அவனுக்கு. எழுபத்தி மூன்று நாற்பத்தி ஏழு கடகடவென்று சிரித்தான். சத்தம் போட்டு சிரித்தான். வாய்விட்டு சிரித்தான். குழந்தை போல் சிரித்தான். அர்ச்சகரும் அவனுடன் சேர்ந்து அட்டகாசமாக சிரித்தார். எழுபத்தி மூன்று நாற்பத்தி ஏழு அர்ச்சகரிடம் மிக நெருங்கி நின்று கொண்டு அவர் முகத்தை பார்த்து சிரித்தபடி சொன்னான், வீட்டுக்கு போவோம். நானும் வீட்டுக்கு தான் போறேன். குரல் மிக அமைதியாக இருந்தது. அர்ச்சகர் அவன் முகத்தை பார்த்தார். சற்று முன்னால் அவர் முன் நின்ற ஆள் மாதிரியே இல்லை.
நானும் அந்த பக்கம் தானே போகணும், சேர்ந்தா போறது
என்று கூட நடந்தார் அர்ச்சகர்.
ஆமா, அந்த ஆசாமிட்ட ஏதோ ஜென்ம நட்சத்திரம்னு சொன்னீரே, வாஸ்தவம் தானா இல்ல என்கிட்ட காட்டின டிராமாவுக்கு மிச்சமோ
என்று கேட்டார் அர்ச்சகர். ஆடா உண்மைதான் ஓய். நாளைக்கு பிறந்த நாள்.
என்ன குழந்தை?
பொம்பளை புள்ள.
தலச்சனா?
ஆமா, கல்யாணம் முடிஞ்சு பதினொன்னு வருஷம் ஆகுது.
ஓஹோ, பேர் என்ன?
கண்ணம்மா.
நம்ம சுவாமிக்கு ரொம்ப வேண்டிய பேரு
என்றார் அர்ச்சகர். எழுபத்தி மூன்று நாற்பத்தி ஏழு சிரித்து கொண்டான்.
ம் ஆமா, அதுக்கு என்ன பண்ண போறீர்?
வீட்டுக்காரி எது எதையோ செய்யணும்னு சொல்லுதா, நான் தான் இழுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏன் இழுக்கணும்? தலைச்சும் குழந்தை. ரொம்ப நாளைக்கு அப்புறம் சுவாமி கண் திறந்து கையில தந்திருக்கார். அதுக்கு ஒரு குறையும் வைக்கப்படாது. வைக்க உமக்கு அதிகாரம் கிடையாது
என்று அடித்து பேசினார் அர்ச்சகர். அதெல்லாம் சரிதான் ஐயா, யார் இல்லைன்னு சொல்லுதா? ஆனா கை செலவுக்கெல்லாம் திண்டாட்டம் போடுது.
போயன் போயன் ராப்பட்னிக்காரன். சுவாமியை குளிப்பாட்டுறவனை பிடிச்சா என்ன கிடைக்கும்? பிரசாதம் தருவன். குழச்சு குழச்சு நெத்தியில இட்டுக்கலாம். ஜரிய தொப்பட்டா, மயில்கண் வேஷ்டி, தங்கச்செயின் இந்த மாதிரி வகையா பிடிச்சா போடு போடுன்னு போடலாம். என்ன ஆளையா நீர், இதை கூட தெரிஞ்சுக்காம இருக்கிற
என்றார் அர்ச்சகர். எழுபத்தி மூன்று நாற்பத்தி ஏழு வாய்விட்டு சிரித்தான். எழுத்தாளர் சுந்தர ராமசாமி அவர்கள் எழுதிய பிரசாதம் சிறுகதை தொடரும்.